ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலக் வர்மாக்காக பார்த்தீங்க அப்படின்னா சூரியகுமார் யாதவ் ஆல்ரெடி ஒரு சூப்பரான சம்பவத்தை வந்து செஞ்சார். இப்போ திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவருக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி பேக் டு பேக் வந்து செஞ்சுரி அடித்ததுனால இனிமேல் நீ தான், உன்னை நான் தூக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி செம்மையான ஒரு விஷயத்தை வந்து சூரியகுமார் யாதவ் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வந்து முதல் ரெண்டு டி டுவெண்ட்டி கேமில் பார்த்தீங்கன்னா திலக் வர்மா வந்து நாலாவது இடத்துல தான் வந்து களமிறங்கினார். மூணாவது இடத்துல சூரியகுமார் யாதவ் வந்து களமிறங்கி ஆடிட்டு வந்து இருந்தார். அந்த மாதிரி ஒரு சூழலை ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேம் வந்து முடிஞ்ச பிறகு சூரியகுமார் யாதவ் கிட்ட போயிட்டு வந்து திலக் வர்மா வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து மூணாவது இடத்த வந்து கொடுங்க, நான் வந்து அந்த இடத்துல வந்து களமிறங்கி ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. அதற்கும் வந்து சூரியகுமார் யாதவ் வந்து ஒன்றும் மறுப்பு தெரிவிக்கல. ஓகே நீ ஆடு போ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. ஜென்ரலாக அந்த மூணாவது இடம் அப்படிங்கிறது virat kohli களமிறங்கக்கூடிய ஒரு இடம். மூணு நாலு அந்த ரெண்டு இடங்களில் தான் பெரும்பாலும் கோலி வந்து களமிறங்குவார். அந்த இடத்துல ஸ்கை போயிட்டு வந்து களமிறங்கி அவரும் வந்து நல்லா ஆடிட்டு தான் வந்து இருந்தார். இருந்தாலும் வந்து சின்ன பையன், இளம் வீரர், ஸோ வந்து கேட்குறாரு அப்படிங்கிறதுனால ஓகே நீ போய் ஆடு அப்படிங்கிற மாதிரி வந்து சூரியகுமார் யாதவ் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நடந்த வரலாறு நம்மளே வந்து பார்த்துருப்போம். மூணாவது டி டுவெண்ட்டி கேமில் வந்து இந்திய அணி தரப்புலேருந்து சூரியகுமார் யாதவ் மற்ற பிளேயர்ஸ்லாம் சொதப்பினப்ப திலக் வர்மா செஞ்சுரி அடிச்சிருப்பாரு, அபிஷேக் சர்மா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருப்பார். இவங்க ரெண்டு பேரால தான் மூணாவது டி டுவெண்ட்டி கேமில் நம்ம வந்து ஜெயிச்சிருப்போம். அதே மாதிரி நாலாவது டி டுவெண்ட்டி கேமில் சாம்சன் கூட சேர்ந்து வேற லெவலில் ஒரு பார்ட்னர்ஷிப்பை இரநூத்தி பத்து ரன் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பில் வந்து அடிச்சிருப்பாங்க. இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப் ரன்கள் வந்து இந்த சாம்சனும் திலக் வர்மாவும் அடித்த இரநூத்தி பத்து ரன்கள் தான். சாம்சன் வந்து ஐம்பத்தி ஆறு பந்தில் நூற்றி ஒன்பது ரன்கள், ஆறு ஃபோரு ஒன்பது சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. திலக் வர்மா நாற்பத்தி ஏழு பந்தில் நூற்றி இருபது ரன்கள், ஒன்பது ஃபோரு பத்து சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருக்காரு. அதுலேயும் வந்து அபிஷேக் சர்மாவும் அவருடைய பங்குக்கு நாலு சிக்ஸர்கள் அடிச்சிருந்தார். அப்போ வந்து ஓவராலாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி மூணு சிக்ஸர்களை இந்த கேமில் நம்ம இந்தியா வந்து அடிச்சிருப்பாங்க. இதுவுமே வந்து ஒரு ரெக்கார்டு தான். இதற்கு முன்னே முந்தைய ரெக்கார்டு வந்து பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இருபத்தி ரெண்டு சிக்ஸர்கள் வந்து அடிச்சிருந்தாங்க. அந்த ரெக்கார்டை இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா சாம்சன் மற்றும் திலக் வர்மாவுடைய அதிரடியான ஆட்டத்தினால வந்து முறியடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் வந்து திலக் வர்மா ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா மூணாவது டி டுவெண்ட்டி கேமில் வந்து செஞ்சுரி அடித்த உடனே பேட்டை தூக்கி காமிச்சு சூரியகுமார் யாதவ் பார்த்து உங்களால் தான், நீங்கள் கொடுத்த வாய்ப்பு தான் இது, thank you அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு நன்றி வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி இந்த முறையும் பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சுரி அடிச்சுட்டு பெவிலியனுக்கு வந்து, ஏன்னா சாம்சனும் not out, Tilak வர்மாவும் not out, இருபது ஓவர் முடிஞ்சிருச்சு, இரநூத்தி எண்பத்தி மூணு அடிச்சிட்டாங்க. ரெண்டு பேர் செஞ்சுரி, ஹையஸ்ட் டோட்டலு. இப்போ இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோன்னா பங்களாதேஷுக்கு அகைன்ஸ்டாக வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹையஸ்ட் டோட்டல் அப்படின்னா இதுதான். அப்போ வந்து இவ்வளோ ரெக்கார்ட்ஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் வந்து வந்தப்போ சாம்சனை வந்து சூரியகுமார் யாதவ் வந்து பயங்கரமாக வந்து உற்சாகப்படுத்தி பேசியிருப்பார். இன்னொரு புறம் வந்து திலக் வர்மாவுக்கு வந்து கையெடுத்து கும்பிட்டு, ராசா வாடா வாடா, இனிமேல் நீ தான், இனிமேல் வந்து விராட் கோலியோட அந்த மூணாவது இடம் அப்படிங்கிறது உனக்கு தான், இனிமேல் நான் வந்து நாலாவது இடத்துல வந்து ஆடிக்கிறேன், ஸோ நீ வந்து மூணாவது இடத்துல நீ வந்து கண்டினியூ பண்ணு, டி டுவெண்ட்டியில் உன்னோட இடம் வந்து இனிமேல் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து சொல்லிட்டாரு. இப்போ இதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு தான் வந்து சிக்கல் வந்து உண்டாயிருக்கு. ஏன்னா வந்து இப்போதைக்கு நமக்கு வந்து அபிஷேக் சர்மா, ஜெய்ஸ்வால், சுப்மன் கில்லு இவங்கெல்லாம் அதிரடியாக ஆடுற காரணத்தினால ருதுவுக்கு மட்டும் வாய்ப்பு கிடைக்காம இருக்கு. இப்போ திலக் வர்மா மூணாவது இடத்துல செட்டில் ஆகிட்டார் அப்படின்னா ஜெய்ஸ்வால், அபிஷேக் சர்மா இவங்க தான் வந்து ஓப்பனிங் பண்ணுவாங்க. மூணாவது இடம் திலக் வர்மா, நாலாவது இடம் சூரியகுமார் யாதவ் அப்படிங்கிறப்ப ருது உள்ள வருவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போயிருச்சு. நன்றி.